கம்யூனிட்டி ப்ரீமியம் கார்டுன்னு சொல்லிட்டு. இதில் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு சொன்னால், இந்த கார்டு எடுத்துகிட்டு வந்து இந்த ஷரஃபியா பிரான்ச்சில் வந்து இன்சூரன்ஸ் கார்டு இருக்கிறவங்க இல்லாதவங்க யார் வந்தாலும் அவங்களுக்கு இதில் 35% டிஸ்கவுண்ட் கிடைக்கும். வெறும் கன்சல்டேஷன் மட்டும் கிடையாது, அவங்க வந்து மருந்துக்கும் வந்து அதில் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஸ்பெஷல் இது வந்து அவங்களுடைய 25 இயர்ஸ் அல்தாபியர் தொடங்கி 25 வருஷம் ஆனதுனால அதுக்கு வந்து கம்யூனிட்டிக்கு வந்து அவங்களுடைய பெனிஃபிட்டை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி, பே பேக் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி அவங்க அந்த ஸ்பெஷல் இதை கொடுத்துருக்காங்க. இது ஒன்லி ஃபார் இந்த ப்ரீமியம் கார்டை யூஸ் பண்ணுறவங்க மட்டும்தான்.
30 நாள் 30 வீடியோ, 12ஆம் நாள் வீடியோ. அன்புறவுகளே, நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா சர்ஃபியாவில் உள்ள அபீர் ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கோம். அபீர் ஹாஸ்பிட்டல்னு தப்பாக நினச்சிட வேண்டாம். அபீர் ஹாஸ்பிட்டலில் மாடியில் இஃப்தார் விருந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நம்ம அபீர் ஹாஸ்பிட்டலுக்கு உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்து நம்ம தமிழ் மக்களுக்காக கொஞ்சம் பேருக்காக இஃப்தார் ஏற்பாடு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதை வந்து ஒருத்தவங்க நின்று வந்து இங்கே தான் இஃப்தார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கன்ஃபார்ம் பண்ணி அப்படின்னு பண்ணிக்கிட்டு இஃப்தாருக்கு வழி சொல்லிகிட்டு இருக்காங்க. எங்கே மேலே போகணுமாண்ணா?
ஆமாம்.
எத்தனை?
இதில் பாயெல்லாம் மேலே நிற்கிறாப்புல.
ஆ சரிண்ணா.
வாங்க.
சரி, மேலே கூட்டிகிட்டு போகிறாங்க நம்மளை. மேலே போயிட்டு என்ன பண்ணியிருக்காங்க சொல்கிறேன் உங்களுக்கு. ஒன்றும் நம்ம மக்கள்லாம் உட்காந்துருக்காங்க. நம்ம மக்கள்லாம் இஃப்தாருக்காக வந்த மக்கள். இன்னொன்று என்னென்னா, இன்றைக்கி இந்த கேம்ப்பு ஏற்பாடு பண்ணதுனால ஃப்ரீ மெடிக்கல் கேம்ப்பு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஃப்ரீ மெடிக்கல் கேம்பும் நடத்திக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஆளுகெல்லாம் பேர் எல்லாம் என்ட்ரி கொடுத்துட்டு உட்காந்துருக்காங்க எல்லாம். அன்புறவுகளே, நம்ம அபீர் ஹாஸ்பிட்டலுக்கு இஃப்தாருக்காக வந்தோம். இஃப்தாருக்கு மட்டுமல்ல, நம்மளுடைய தமிழ்ச்சங்கம் வந்து இந்த இஃப்தார் மூலியமாக 2-3 மெசேஜ் சொல்லணும் அப்படின்னு விரும்பினாங்க. அந்த மெசேஜ் வந்து நம்ம தமிழ் மக்களுக்கு பயன்படட்டும், அதை கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அது என்ன மெசேஜ் சொல்கிறாங்க, ஏதோ ப்ரிவிலேஜ் கார்டு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க, டிஸ்கவுண்ட் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அது என்னன்னு நமக்கு தெரியலை. ஏன்னா அவங்க சொன்னாதான் அதனுடைய சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அவங்களே சொல்ல சொல்லுவோம். என்ன கார்டு, எவ்வளோ டிஸ்கவுண்ட்டு, இந்த கார்டு யார் யாருக்கெல்லாம் பயன்பெறும் அப்படின்னு அவங்களுக்கு அவங்களே சொல்ல சொல்கிறேன், நீங்கள் கேளுங்க.
வணக்கம், என் பேர் அல் அமான், ஜிதா தமிழ் சங்கத்திலேருந்து.
அல் அபீர் மெடிக்கல் சென்டர்லேருந்து ஜித்தா தமிழ் சங்கத்துக்கு ஸ்பெஷலாக ஒரு கார்டு கொடுத்துருக்காங்க உங்களோட சில மெம்பர்ஸுக்கு. இதுதான் அந்த கார்டு, கம்யூனிட்டி ப்ரீமியம் கார்டுன்னு சொல்லிட்டு. இதில் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு சொன்னால், இந்த கார்டு எடுத்துகிட்டு வந்து இந்த ஷரஃபியா பிரான்ச்சில் வந்து இன்சூரன்ஸ் கார்டு இருக்கிறவங்க இல்லாதவங்க யார் வந்தாலும் அவங்களுக்கு இதில் 35% டிஸ்கவுண்ட் கிடைக்கும். வெறும் கன்சல்டேஷன் மட்டும் கிடையாது, அவங்க வந்து மருந்துக்கும் வந்து அதில் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஸ்பெஷல் இது வந்து அவங்களுடைய 25 இயர்ஸ் அல்தாபியர் தொடங்கி 25 வருஷம் ஆனதுனால அதுக்கு வந்து கம்யூனிட்டிக்கு வந்து அவங்களுடைய பெனிஃபிட்டை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி, பே பேக் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி அவங்க அந்த ஸ்பெஷல் இதை கொடுத்துருக்காங்க. இது ஒன்லி ஃபார் இந்த ப்ரீமியம் கார்டை யூஸ் பண்ணுறவங்க மட்டும்தான். அது மட்டும் இல்லை, அவங்க வந்து க்யூவில் நிற்க தேவையில்லை, ஃபாஸ்ட்டாக வந்து அவங்களுடைய சர்வீஸ் எல்லாமே பண்ணி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி பெஸ்ட்டான ஒரு சர்வீஸ் வந்து அவங்க வந்து பல கம்யூனிட்டி கொடுக்குறாங்க. அதில் ஸ்பெஷலாக ஜித்தா தமிழ் சங்கம் கொடுத்துருக்காங்க. அதை நாங்கள் வாங்குறதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
ஒரு கேள்வி ஒன்று, இந்த கார்டு யாருக்கெல்லாம் பொருந்தும்?
இந்த கார்டு இக்காமா உள்ளவங்களுக்கும் இக்காமா இல்லாதவங்களுக்கும், அதாவது உம்ராக்கு வரவங்க, ஹஜ்ஜுக்கு வரவங்க யாரா இருந்தாலும் இந்த கார்டை பிசிக்கல் கார்டை எடுத்துட்டு போய் அவங்க வந்து இங்கே காமிச்சாங்க அப்படின்னு சொன்னா இந்த ஸ்பெஷல் சர்வீஸ் உங்களுக்கு கிடைக்கும், டிஸ்கவுண்ட்டும் கிடைக்கும், கியூ இல்லாமல் டைரெக்டாக அவங்க போய் பண்ணுறதுக்குள்ள சர்வீஸ் உங்களுக்கு கிடைக்கும்.
ஆ ம் ஆ சரி, ஓ சந்தோஷம். இந்த கார்டு நம்ம யார்கிட்ட வாங்கணும்? இந்த கார்டை வாங்கணும்னா யாரை காண்டாக்ட் பண்ணணும்?
நீங்கள் வந்து என்ன கான்டாக்ட் பண்ணலாம், என் பேர் அல்லமான், ரமணா சாரை கான்டாக்ட் பண்ணலாம், அப்புறம் டாக்டர் அஹ்மத் பாஷா அவங்கள கான்டாக்ட் பண்ணலாம், சிராஜ் பாயை கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆ சரி. ஆ சரி சரி, ஓகே. உங்கள் நம்பரை வந்து நான் இந்த இதில் கொடுத்துட்றேன், வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன் உங்கள் நம்பருங்களை.
ஓகே ஓகே, நல்லது
ஓகேங்களா? ஏன்னா நல்ல ஒரு முக்கியமான தகவல் சொல்லியிருக்கீங்க. அந்த தகவல் வந்து நம்ம மக்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறனால வெறும் கார்டு மட்டும் கொடுக்காம இதை யார் தொடர்பு கொள்ளலாம் அப்படிங்கிறதோட நம்ம ஏற்பாடு பண்ணிக்குவோம்.
நல்லது, கண்டிப்பாக.
தொடர்புக்கு வந்து இவரோட காண்டாக்ட் நம்பரும் சிராஜ் காண்டாக்ட் நம்பர், ரெண்டு பேர் காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம்.
சரி, ஓகே ஓகே, நல்லதுங்கண்ணா.
ஓகே, நன்றி.
அன்புறவுல அவங்க சொன்னதை கேட்டிருப்பீங்க. மாஷால்லா, இந்த கார்டு வந்து ஒரு பிரயோஜனமான கார்டு. ஏன்னா அவங்க சொன்ன நிறைய விஷயங்கள் அக்காமா இருந்தாலும் சரி, அக்காமா இல்லாட்டியும் சரி, அதே மாதிரி உம்ராலேருந்து வர்றாங்கல்ல அவங்களுக்கு இந்த கார்டு பொருந்தும். யாராக இருந்தாலும் சரி, தமிழ் மக்களுக்கு இந்த கார்டு பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், இது ஒரு பெரிய விஷயம். இந்த கார்டு வந்து யாராட்ட நம்பர் இருக்குங்கிற நம்பரை நான் கொடுக்குறேன். இது முக்கியமான விஷயம். இந்த வீடியோவை கண்டிப்பாக நம்ம மக்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழ் மக்கள் பலன் அடையணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ வந்து நான் முக்கியமாக எடுத்தேன். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். எல்லாரையும் அழைச்சிட்டாங்க மேலே இஃப்தார் கூடத்துக்கு எல்லாத்தையும் அழைச்சிட்டாங்க. அன்புறவுகளே, இது மற்ற இஃப்தார் மாதிரி இல்லை. இந்த இஃப்தாரில் ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்குது. அந்த இஃப்தாரில் என்ன ட்விஸ்ட்டுன்னு நான் உங்களுக்கு வீடியோவுடைய கடைசியில் சொல்கிறேன். எல்லாமே நம்ம மக்கள் தான்.
மக்கள் வந்து இஃப்தார் ரெடியாகி எல்லாம் உட்காந்துட்டாங்க. மக்கள்லாம் மசாலா கொஞ்சம் நல்லா பெருசாக தான் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
வேலை பார்த்துக்கிட்டே யூடியூபராக இருக்கிற வேலை தேடிட்டு நம்ம பசங்கெல்லாம் கேட்குறாங்க. அதனால அது என்ன வேலைன்னு சொன்னீங்கன்னா
அதனால தான் வேலையிலேருந்து நேராக வர்றேன்.
3000 பேர் இவரை ஃபாலோ பண்ணணும். ஏன் 30 நாள் 30 இடத்துல நீங்க வந்து ஆனா என்னன்னா அவர் போறதுக்கு முன்னாடி போடுறது இல்லைல்ல, போயிட்டு வந்து தான் போடுறாரு.
இல்ல இல்ல, இப்ப இந்த இந்த டைரி இல்ல, டைரியில் நோட் பண்ணிக்கணும்.
நீங்க போற அன்னைக்கு நாங்க ஒரு இஃப்தார் குரூப்னு ஒன்று ஆரம்பிக்கிறோம். நீங்க போறதுக்கு முன்னாடி லொகேஷன் போட்டுருங்க, நாங்க முன்னாடி அங்க வந்துடுறோம்.
பார்த்துங்க, இதுக்கெல்லாம் நான் பொறுப்பு இல்லைப்பா. நம்ம மக்கள் பேசுறதுக்கு நான் பொறுப்பு இல்லை. பார்த்துங்க. இது வந்து ஸ்பெஷல் இஃப்தார் ஏற்பாடு. அபீர் ஹாஸ்பிட்டலுக்கும் நம்ம தமிழ் சங்கத்துக்கும் உள்ள ஒரு தொடர்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு இஃப்தார் விருந்து. அந்த இஃப்தார் விருந்தில் அபீரினுடைய நிர்வாகிகளும் நம்ம தமிழ் சங்கத்தில் உள்ள பொறுப்பாளர்கள் நிர்வாகிகளும் கலந்துருக்காங்க.
வேற்றுமையில் ஒற்றுமை நான் என் கண்ணால பார்த்தேன். என்னன்னா, இது வந்து இஃப்தார் விருந்து ஏற்பாடு செய்தது ஒரு நான் முஸ்லீம். ஆனா நாங்க எல்லாம் ஒண்ணா உட்காந்து சாப்பிட்டோம். அதுக்கு ஒரு உதாரணம் தான், ரைட் சைடில் உட்காந்துருக்கிறது மிஸ்டர் ரமணா அண்ணன், இங்கிட்டு உட்காந்துருக்கிறது பாய், உங்களை பார்த்தாலே தெரியும். இவங்க ரெண்டு பேரும் ஒரே பிளேட்ல சாப்பிட்றாங்க பாருங்களேன். இதுதான் வேற்றுமையில் ஒற்றுமை. எங்களுக்கு இடையில எந்த பாகுபாடும் இல்லை. நாங்க வழிபடுற கடவுள் மட்டுமே வேற, வேற எல்லாமே எங்களுக்குள்ள ஒண்ணு. அவரும் என்னுடைய சகோதரர் தான், நானும் அவருடைய சகோதரர் தான். அப்படிதான் எங்களுடைய பழக்க வழக்கம் இருக்கு. ஆனா இதை வந்து வெளியில வேற மாதிரி இப்ப பாக்குறாங்க. ஆனா நாங்க இங்க வாழ்றவங்க நாங்க அப்படி எதையுமே பாக்குறது இல்லை. அதுக்கு ஒரு உதாரணம் தான் இவங்க ரெண்டு பேரும் ஒரே பிளேட்ல சாப்பிடுறது.
சேட்டைக்கார பாப்பா பார்த்துங்க நல்லா. இந்த பாப்பா நல்லா பார்த்துங்க. இந்த சேட்டைக்கார பாப்பா. ஒரு நிமிஷம் இருங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த ரமதானுடைய சிறப்பான வேளையிலே இன்று அல் அபீர் மருத்துவமனையும் ஜித்தா தமிழ் சங்கமும் இணைந்து நடத்திய சமூக நல்லிணக்க இஃப்தாருக்கு சீபோர்ட்டிலிருந்து வருகை தந்திருந்தார்கள். இதனை ஏற்பாடு செய்தது ஜெத்தா தமிழ் சங்கத்தின் திரு ஜெயசங்கர் அவர்கள். அவர்கள் நாட்டில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். வந்து கலந்து கொண்ட அனைத்து மக்களுக்கும் ஜெத்தா தமிழ் சங்கம் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம். நம்ம தமிழ் மக்கள் இந்த இஃப்தாரில் கலந்துக்கிட்டு தமிழ் சங்க மக்கள் நமக்கு ஆதரிச்சதுனால ரொம்ப நன்றி. தமிழ் சங்கத்துக்கும் நம்ம அபீர் மெடிக்கல் குரூப்புக்கும் ஒரு 20 to 30 இயர்ஸோட ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது. 25 to 30 இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் இருக்குது எங்களுக்கு. இது இதே மாதிரி டேக் ஃபார்வர்ட் பண்ணுறதுக்கு நம்மளோட சப்போர்ட் எல்லாமே, உங்களுக்கு சப்போர்ட் எல்லாம் எங்களுக்கு தேவை. அதுவும் இல்லாமல் நாங்கள் இந்த மாதிரி தமிழ் சங்கத்துக்கு என்ன உதவி வேணாலும், ஹெல்த் ரீதியாக அவங்களுக்கு ஹெல்த் ஃபெசிலிட்டிஸ் என்ன வேணால் பண்ணி கொடுக்குறதுக்கு அபீர் மெடிக்கல் குரூப் எப்போதுமே ஒரு சிந்தனையோ யோசனையோ வைக்காது. எப்போவுமே we will stay forward to help them and support them in all the ways possible. இவங்களுக்கு நாங்கள் ப்ரீமியம் கார்ட்ஸும் அப்புறம் ஹெல்த் சலாமத்து கார்டு, இந்த மாதிரி கார்ட்ஸு நிறைய கார்ட்ஸு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுருக்கோம். இதனால் அவங்களோட மக்கள் வர, உம்ரா வர ஆளுங்க, விசிட்டில் வர ஆளுங்க, நம்ம தமிழ் மக்கள் அவங்களுக்கு இன்சூரன்ஸ் இல்லாதவங்க வந்து இந்த கார்டு யூஸ் பண்ணிக்கலாம் நம்மக்கிட்ட. இது இல்லாமல் அவங்களுக்கு கார்டு இல்லைனாலும், வாங்க ஃபெசிலிட்டி இல்லைனாலும் எங்களை அப்ரோச் பண்ணாங்கன்னா நாங்கள் எங்களால் முடிஞ்சது நாங்கள் கண்டிப்பாக தமிழ் சங்க மக்களுக்காக கண்டிப்பாக பண்ணி கொடுப்போம். இது வந்து அபீர் மெடிக்கல் குரூப்னால ஒரு வாக்கு சொல்லுவோம்.
Okay, thank you, thank you.
ஒரு இயக்க ரீதியாக எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் எல்லா தமிழ் மக்களும், எல்லா இயக்கத்தில் உள்ளவங்களும், முக்கியமான எல்லா இயக்கத்தில் உள்ளவங்களும் ஒன்று கூடி இஃப்தார் பண்ணது தான் இந்த இஃப்தாரோட சிறப்பு.
ஓகே, ரொம்ப சந்தோஷம். அல்ஹம்துலில்லாஹ். அன்புறவுகளே,
அல் அபீரும் தமிழ்ச் சங்கமும் இணைந்து ஏற்பாடு செய்த இஃப்தார் விருந்து.
ஓகேயா, இதுதான் கான்செப்ட்டு. மாஷா அல்லாஹ், அவங்க இஃப்தார் எப்படி வச்சாங்கிறனால கான்செப்ட் இல்லை, அந்த தமிழ் உறவை கூப்பிட்டு வந்து ஒரு கான்செப்ட் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு மாற்று மத நண்பர் தான் இதை ஏற்பாடு பண்ணார். அது ஒரு பெரிய விஷயம். அந்த ஜெய்சங்கருங்கிற ஒரு மாற்று மத நண்பர் தான் இந்த இஃப்தாருக்கு ஏற்பாடு பண்ணார். ஆனால் அவர் இங்கே இல்லை, ஊரில் இருக்காங்க. நாங்கள் ஆல்ரெடி ஏற்கனவே மீட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இன்றைக்கி வந்தது எல்லாமே பாதி பேர் மாற்று மத சகோதரர்கள், பாதி பேர் இஸ்லாமியர். இதுக்கு பேர் தான் வேற்றுமையில் ஒற்றுமை. நாங்கள் இங்கே வந்தும் வேற்றுமையில் ஒற்றுமையாக தான் இருக்கிறோம், இருப்போம். புரியுதா? நாட்டில் 1000 பேர் 1000 சொல்லட்டும், நாங்கள் எங்கள் இதில் நாங்கள் உணர்வோடு, தமிழ் உணர்வோடு வாழக்கூடிய மக்கள். ஓகே, எங்களை யாராலும் எதை கொண்டும் பிரிக்க முடியாது. இங்கே வந்து இப்போ இந்த மக்களோட கலந்து சாப்பிட்டதில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.